அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, மாதத்தின் நிறைவு நாளைக்கு வந்துட்டோம். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஆறு மாதம்தான் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. காலில் சக்கரம் கட்டி நாமும் கூட ஓடிக்கொண்டே இருக்கிறோம். திக்கி திணறி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அதான் விஷயம். அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை, வாரத்தின் முதல் நாள். நல்லபடியாக எல்லாம் வேலைக்கு போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாருக்கும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு வாழ என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரியட்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ஒன்று எட்டு வரைக்கும் அடியனுடைய திதி பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. காலை பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் மகம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சித்தி naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. இரவு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு மேலே வேதிபாதம் naamayogam வருகிறது. யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகி ராகு. அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை ஒன்று மூணு வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று எட்டு வரைக்கும் பாலவகரணம் ராகு. பின்பு கௌலவகரணம் சனி பகவான். இரவு எட்டரை மணிக்கு மேலே வேதிபாதம் வருகிறது. இரவு உணவு யாராவது தானமாக கொடுக்கணும்னா வேதிபாதத்தில் கொடுங்க. ஒன்று ஏழு அன்னைக்கு முழுமையான வேதிபாதம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். போய் நல்லபடியாக போய் வேதிபாதத்துக்கு அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்கிறேன், தயாராகிங்க. பெருமாள் கோயிலுக்கு இந்த அரிசி, துவரம்பருப்பு, கரும்பு சர்க்கரை இதெல்லாம் கொண்டே கொடுத்து வேதி பாதத்தை அன்னைக்கு வணங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. கூட வெல்லம், நெய், முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு வர்றது. பெருமாளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். வேதி பாதத்தில் ஒன்று ஏழு அன்னைக்கு காலையில் நேரமாக கிளம்பி போய் வேதி பாதத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு வாங்க. முப்பது ஆறு அன்று இரவே வேதி பாதம் தொடங்கி விடுகிறது. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், குரு. மிதுனத்தில் புதன், கடகத்தில் செவ்வாய், கேது, சந்திரன். சிம்மத்தில் ராகு, கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில். நண்பர்களே வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.